தாத்தாக்கும் எனக்கும் பாண்டிங் வந்து அப்படியே எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற பாண்டை விட அதிகமாக இருக்கும் எங்கள் தாத்தா கிட்ட.
தாத்தாவோட ஃபேவரட் சாங்?
பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, தரை கண்டிடாத வாடும் தண்ணீரிலே அருள் தரும் திருச்சபை மணியோசை கேட்குமா மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன்.
இந்த பாட்டு ஏன் தாத்தாவுக்கு பிடிக்கும்? நீங்க கேட்டிருக்கீங்களா தாத்தா கிட்ட?
அது நான் கேட்டு அவர் பிடிக்கும்னு சொன்னதுனாலே நான் ப்ராக்டிஸ், நான் ஏன் பிடிக்கும்னு அதெல்லாம் கேட்கவே இல்லை. என்ன அது எனக்கும் தெரியல ஏன் கேட்கலன்னு.
ம்.
அது வந்து அவர் பிடிக்கும்னு சொன்னதுனால எனக்கும் அந்த பாட்டே பிடிச்சிருச்சு.